ஏய்யா பால்காரரே.
சொல்லுமா.
முந்தியெல்லாம் உன் பால் தண்ணி கணக்கா இருக்குமியா, இப்ப ஒரு ஒன்றரை மாசமா நல்லா திக்கா இருக்கே. ஆமாக்கா, இப்பெல்லாம் நிறைய ஆடை விழுகுது. நான் தினமும் ஃப்ரிட்ஜில் அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆமா ஆமா, நானும் தான். ஏயா மாடை எதுவும் மாத்திட்டியா? இல்ல தீவனத்தை ஏதாவது மாத்தினியா?
அந்த கொடுமையை ஏமா கேக்குறீங்க? எனக்கு மட்டும் உங்களுக்கு திக்கா கொடுக்கணும்னு ஆசையா? முந்தியெல்லாம் ஒரு லிட்டர் பாலுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி கலப்பேன். ஆனா இப்பெல்லாம் கலக்க முடியறதில்ல.
ஏன்?
வெயில் காலம் இல்லம்மா, தண்ணி பஞ்சம் ஆயிடுச்சு. கண்ட தண்ணிய பால்ல கலந்தா மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. அதான் ஒன்றரை மாசமா பால்ல தண்ணி கலக்காம கொண்டு வர்றேன். ஆனா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, வெயில் காலம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் தண்ணிய எப்படி கலக்குறேன்னு மட்டும் பாருங்க. ஒரு லிட்டர் பாலுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி கலப்பேன். பால் திக்கா இருக்குன்னு கவலைப்படாதீங்கம்மா, நான் வரேன்.
ஐயாடி, தெரிஞ்சவன் இவன்கிட்ட வாங்கினா இவன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? என்ன ஏகத்தாளமா பேசிட்டு போறான் பாருங்க. அதானே திக்கா இருக்குன்னு சொன்னா சந்தோஷப்பட்டுட்டு அதே மாதிரி தொடர்ந்து ஊத்துவான்னு சொன்னேன். இவன் என்னடானா வெயில் காலம் முடியட்டும் எப்படி தண்ணிய ஊத்துறேன் பாருங்கன்ட்டு போறான். ஆமாக்கா, இந்த காலத்துல எல்லாத்துலயும் கலப்படம் தான். ஒரு பொருள் கலப்படம் இல்லாம விக்கதா சொல்லுங்க. அதுவும் சரிதாண்டி. சரி, வீட்டுல வேலை கிடக்கு, நான் வரேன். சரிங்கக்கா. இந்தாங்கடி, ரெண்டு பேரும் காபியை குடிங்க. என்ன சத்தம் அது? ஏ ஏஞ்சல், என்னடி? காஃபியை இப்படியா குடிப்பாங்க? மாடு கழனி தண்ணிய குடிக்கிற மாதிரி குடிக்கிற, கொஞ்சம் டீசென்ட்டா குடி. ஏன் இப்படி குடிச்சா என்னவா? இப்படி எல்லாம் குடிக்க கூடாது, புரியுதா? ஏன் இப்படி குடிச்சா என்ன தப்பு? போலீஸ் புடிச்சிருவாங்களா என்ன? சரியான பாண்டச்சி, உன்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்ல. இந்தாங்கடி, காலங்காத்தாலே சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? டிவி ரிமோட்டுக்கு சண்டை, போனுக்கு சண்டை, ஏதாவது சாப்பிட வாங்கி தந்தா அதுக்கு சண்டை, துணிமணி எடுத்து கொடுத்தா அதுக்கு ஒரு சண்டை. சண்டை போடாம இருக்கவே மாட்டீங்களாடி? பெரியவளே, சீக்கிரம் காப்பி குடிச்சிட்டு பல்ல விளக்கு போ. பல்ல விளக்கா? அப்படின்னா பல்ல கூட விளக்காம காஃபி குடிச்சிட்டு நீ கெட்ட கேடு என்ன பாண்டங்கிறியா? நீ தான் பாண்ட பாண்ட ஒன்னா நம்பர் பாண்ட. ஏஞ்சல், நீ சின்ன பொண்ணுங்கிறதுனால உனக்கு விவரம் பத்தல. பல்லு விளக்காம காஃபி குடிச்சாதான் காஃபி ரொம்ப டேஸ்டா இருக்கும் தெரியுமா? நிஜமாவா? ஆமா. அடிய பெரியவளே, கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லையா? நீ கெட்டதும் இல்லாம இவளையும் கெடுக்கிறியா? மூஞ்சி மொகரையும் பாரு. அடியே, எத்தனை நாள் சொல்றேன் ஒரு ரூம க்ளீன் பண்ணி வை, க்ளீன் பண்ணி வைன்னு. ஏதோ குப்பை கூடம் கணக்கா கிடக்கு, இன்னைக்கு ஒழுங்கா க்ளீன் பண்ணி வை. அம்மா, அது என் ரூம், அதை எப்ப க்ளீன் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்க அதுல தலையிடாதீங்க. ரூம் வேணா உன்னோட தான் இருக்கலாம், ஆனா இந்த வீடு முழுசுமே என்னோடது, புரியுதா? அப்படியாம்மா? அப்படின்னா உங்க வீடை நான் எதுக்காக க்ளீன் பண்ணணும்? நீங்களே க்ளீன் பண்ணிருங்க. பேசுடி பேசு, இந்த வாய் மட்டும் இல்லனா உன்னை நாய் தூக்கிட்டு போயிருக்கும்.
ம்? அம்மா கிட்ட தான் இந்த பேச்செல்லாம் பேச முடியும். கல்யாணத்துக்கு அப்புறம் மாமியார் கிட்ட எப்படி அடங்கி போக போறீங்கன்னு பார்க்கத்தானே போறேன். ஏமா எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கா? போ. ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருந்தும் ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்ல. புலம்ப ஆரம்பிச்சிருச்சா இனி நிறுத்தாம புலம்பிக்கிட்டே இருக்கும். ச்சே. அடிய பெரியவளே, இந்த கீரையவாது ஆஞ்சு கொடுடி. முருங்கை கீரையா? போமா, முருங்கை கீரையெல்லாம் ஆய ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாம அதுல கம்பளி பூச்சி எல்லாம் இருக்கும். நான் ஆய மாட்டேன். இல்லடி, நீ நினைக்கிற மாதிரி இதுல பூச்சி எல்லாம் இருக்காது, நல்ல கீரை. போமா, இது ஆய ரொம்ப நேரம் ஆகும். கீரைய ஆய ஆள் இல்லைன்னு தெரியும், கீரை ஆய ரொம்ப நேரம் ஆகும்னு தெரியும். அப்புறம் எதுக்கு நீ கீரை வாங்கின? கேப்படி கேப்ப, ஏன் கேட்க மாட்ட? கீரை சாப்பிட்டா உடம்புக்கு சத்துன்னு உங்களுக்காக தான் வாங்கி தொலைஞ்சேன். அடிக்கடி முடி கொட்டுது முடி கொட்டுதுன்னு சொல்லுவியே, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கீரையை சாப்பிட்டா நல்லது, அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். போமா, நான் ஆய மாட்டேன்.
அண்டா பிரியாணி ஐம்பது ரூபாய் தான். அண்டா பிரியாணி ஐம்பது ரூபா.
என்னங்கடி அண்டா பிரியாணி ஐம்பது ரூபான்னு விக்கிறேன்? உங்களுக்கும் அப்படியா கேக்குது? ஆமா, எங்களுக்கும் அப்படிதான் கேக்குது. ஏதாவது புது கடையை ஓபன் பண்ணிருப்பாங்க, அதுக்கு தான் அண்டா பிரியாணியவே ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர்ல தராங்க போல. சீக்கிரம் நம்ம வீட்ல இருக்க அண்டாவெல்லாம் எடுத்துக்கிட்டு போமா. ஐயோ, இருந்த மூணு அண்டாலையும் தண்ணி பிடிச்சு வச்சுட்டேன். என்னம்மா இப்படி சொல்ற? சரி சரி, அந்த தண்ணி எதுலயாவது ஊத்தி வச்சுட்டு ஒரு அண்டாவையாவது எடுத்துக்கிட்டு போறேன். சீக்கிரம் போமா, ஆஃபர் முடிஞ்சிட போகுது. ம் சரி சரி.
தம்பி, எனக்கு ஒரு அண்டா பிரியாணி.
தம்பி தம்பி எனக்கும் எனக்கும் ஒண்ணு போட்டு கொடுப்பா.
கொஞ்சம் பொறுங்கக்கா, போட்டு கொடுக்குறேன்.
என்ன ரோசாலி அக்கா, உங்க வீட்டுல ரெண்டு மூணு அண்டா இருக்குமே, ஒரே ஒரு அண்டாவை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
அடியே, பூராத்துலயும் தண்ணி பிடிச்சு வச்சுட்டேன்டி. இந்த ஒரு அண்டா தான் காலியா கிடந்துச்சு, அதனாலதான் சீக்கிரம் எடுத்துட்டு வரணும்னு இதை எடுத்துட்டு வந்தேன். அதான பார்த்தேன்.
இந்தாங்கக்கா.
என்னது இது?
அண்டா பிரியாணிக்கா.
என்னங்கடி இது? அதான்க்கா தெரியல, பொறுங்க கேட்கலாம். பாருப்பா, நீ அண்டா பிரியாணி ஐம்பது ரூபான்னு சொல்லி தானே வித்த?
ஆமாங்கா, இப்போயும் அண்டா பிரியாணி ஐம்பது ரூபாய்க்கு தானே தரேன்.
அண்டா பிரியாணின்னு சொல்லி இப்படி பொட்டலத்துல குடுக்குற, இது என்ன பகல் கொள்ளையாவில இருக்குது?
ஏப்பா, அண்டா பிரியாணி அண்டா பிரியாணின்னு வித்த, பிரியாணி எங்க இருக்கு? அப்போ அண்டா எங்க?
உள்ளே இருக்குக்கா.
அண்டா உள்ள இருக்கா? எங்க பிரிச்சு காட்டு, அப்பதான் நாங்க நம்புவோம்.
சரி காட்டுறேன் பொறுங்கோ.
உள்ள அண்டா இருக்குன்னு சொன்னியே, எங்க அண்டா?
இதாக்கா அண்டா.
இதான் அண்டா?
ஆமாங்கா, எங்க ஊர்ல இது அண்டான்னு தான் சொல்லுவோம்.
ஏக்கோ, இவன் முட்டை பிரியாணி வித்திருப்பான் போல. அவங்க ஊர்ல முட்டைக்கு அண்டா போல, அதான் அண்டா பிரியாணி அண்டா பிரியாணின்னு கத்திருக்கான். ஏண்டா, அப்ப இத உங்க ஊர்ல போய் கத்திருக்க வேண்டியதுதானே? இங்க வந்து எதுக்கு அண்டா பிரியாணி அண்டா பிரியாணின்னு கத்துற?
எங்க ஊர்ல பொழைக்க முடியாம தாம்மா இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கோம்.
உன் வடக்கே புத்திய காமிச்சிட்டீலடா.
அடி அம்சு, சும்மா கிழடி.
மரியாதையா எங்க ஊரை விட்டுட்டு உங்க ஊருக்கே ஓடிப்போ. உங்க ஊருக்கு போய் அண்டா பிரியாணி குண்டா பிரியாணி எல்லாம் வித்துக்க.
ஏன்க்கா இப்படி கோவமா பேசுறீங்க? நாங்க என்னம்மா இங்க சம்பாதிக்கிற காசுல எங்க ஊர்ல சொத்தா சேர்த்து வச்சிருக்கோம். ஏதோ கா வைத்து கஞ்சியை நிரப்பிக்கிட்டு இருக்கோம். உங்க மக்களும் தான் எல்லா ஊர்லயும் போய் வேலை செய்றீங்கோ. அவங்களையும் இதே மாதிரி துரத்துனா உங்களுக்கு எப்படி கஷ்டமா இருக்கும்.
ஆ?
அது என்னமோ சரிதான், அடிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. பொழைக்க வந்தவங்களை இப்படி எல்லாம் பண்ணலாமா என்ன?
நீ சொன்ன மாதிரி வெளியூர்ல எங்க ஆளுகளும் போய் வேலை பாக்குறாங்க தான். நாங்க யாரும் உங்கள மாதிரி கம்மி சம்பளத்துக்கு வேலை பார்க்கல. படிப்புக்கேத்த வேலை, வேலைக்கேத்த சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி சொல்லுடி. நீங்க அடிமட்ட சம்பளத்துக்கு வேலை பாக்குறீங்க, அதனால இங்க இருக்க முதலாளிக பூரா உங்களை கூப்பிட்டே வேலை கொடுக்குறானுங்க. இங்கெல்லாம் மக்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்லையப்பா.
அப்போ நாங்க என்னதான் பண்றதுக்கா?
ஒண்ணும் இல்லப்பா, அடிமட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்காம உழைப்புக்கேத்த ஊதியத்தை வாங்குங்க. அப்படி வாங்குனா திறமை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வேலையும் கிடைக்கும், அதுக்கேத்த ஊதியமும் கிடைக்கும்ல. நீங்க குறைஞ்ச சம்பளம் வாங்குனா முதலாளிகளுக்கு தான் கொண்டாட்டம், இங்க இருக்கவங்களுக்கும் வேலை கிடைக்காது. அப்ப அவங்க உங்களை துரத்த தானே பாப்பாங்க.
ஏக்கா ரோசாலி அக்கா, ரெண்டு பேரும் மாத்துக்கட்டுல கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த கருத்தை யாரு கேக்குறதுக்கா? பட்டிமன்றத்துக்கு வந்த மாதிரி உங்க கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அதுவும் சரிதான், சும்மா ஏதோ எங்க மனசுல தோன்றத சொன்னோம். சரி, வந்ததும் வந்துட்டோம். உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு, மூணு பொட்டலம் கொடு.
ஆ
அப்புறம் தம்பி, இனிமேட்டாவது அண்டா பிரியாணி ஐம்பது ரூபான்னு விக்காத, முட்டை பிரியாணி ஐம்பது ரூபான்னு விக்கி, சரியா?
ஆ சரிக்கா. சரிக்கா, நான் வாரேன். ஒரு மூட்டை பிரியாணி ஐம்பது ரூபா. ஒரு மூட்டை பிரியாணி ஐம்பது ரூபா.
ஏக்கோ, இன்னைக்கு இந்த பையன் அடி வாங்குறது உறுதி. ஆமாடி, முட்டை பிரியாணின்னு சொல்ல சொன்னா ஒரு மூட்டை பிரியாணி மூட்டை பிரியாணிட்டு போறேன். அதானே ஒரு வேகத்துல அண்டா பிரியாணிங்கவும் அண்டாவை அவசர அவசரமா தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன்டி. இதை எப்படி மறுபடியும் மாடிக்கு எடுத்துட்டு போப் போறேன்னு தெரியல. சரிங்கடி, நான் வாரேன்.
ஒரு ட்ரம்மே அண்டாவை உருட்டிக்கிட்டு போகுது பாரு.
ஏற்கனவே ட்ரம் மாதிரி இருக்கா, இதுல அண்டா பிரியாணி வாங்குறதுக்கு அண்டாவோட வந்திருக்கா பாரு.
ஆமா.
அடியே ஏஞ்சல். என்னடி? நான் இப்ப படுக்க போறேன், நீ வேற எங்கேயாச்சும் போய் உட்காந்துக்கோ. உனக்கு தூக்கம் வந்தா போய் ரூம்ல தூங்கு. நான் எதுக்கு எந்திரிக்கணும்? அம்மா இப்ப பிரியாணி வாங்க போயிருக்காங்க, எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. ரூம்ல போய் படுத்தேன்னா அப்படியே நான் அசந்து தூங்கிடுவேன். அப்புறம் அண்டா பிரியாணி மொத்தத்தையும் நீயே கொட்டிக்குவ, எனக்கு இருக்காது. அதனாலதான் ஹால்லயே படுத்து தூங்க போறேன். எந்திரி. முடியாதுடி, போ. இந்த சின்ன பிள்ளைங்க எப்பவுமே பெரியவங்க பேச்ச கேக்குறதே இல்ல. இது என்ன பழக்கமோ? இவ ரொம்ப ஒழுங்கு, என்னைய சொல்லிக்கிறா. ஆனா ஏஞ்சல், நீ ரொம்ப கொடுத்து வச்சவ தெரியுமா? நிஜமாவாக்கா? ஆமா ஏஞ்சல், நீ நிஜமாவே என்னைய விட கொடுத்து வச்சவதான். <laughs> எப்படிக்கா? பாரு, என்ன மாதிரி அழகான ஒருத்தி அக்காவா உனக்கு போய் பிறந்திருக்கேன். ஆ, என்ன மாதிரி அழகான ஒருத்தி கூட பிறக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்ல. பாரு, எனக்கெல்லாம் அந்த குடுப்பனை இல்ல. எனக்கெல்லாம் உன்ன மாதிரி அசிங்கமான ஒரு தங்கச்சி இல்ல பிறந்திருக்கா. வாய மூடு. அது மட்டும் இல்ல, எனக்கு உன்கிட்ட இருக்க இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியா? அது என்னதுக்கா? சொல்றேன். நீ இவ்வளவு அசிங்கமா பிறந்திருந்தாலும் நீ அதை நினைச்சு என்னைக்குமே வருத்தப்பட்டதே இல்ல. நீ அழகா இல்லைங்கிற தாழ்வு மனப்பான்மையும் உன்கிட்ட இல்ல. அந்த ஒரு விஷயம்தான் எனக்கு உன்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அக்கா சொல்லுடி. நான் அழகா இல்லைன்னு எனக்கே தெரியும்க்கா. நான் அழகா இல்லாதத நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கேன் தெரியுமா? அப்படியா? பரவாயில்ல, நீ அழகா இல்லைங்கிற உண்மையவாத நீ புரிஞ்சுக்கிட்டியே, அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷம் தான். நான் எப்பப்பெல்லாம் அழகா இல்லைன்னு ஃபீல் பண்றேனோ அப்பெல்லாம் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்னடி பண்ணுவ? ஒன்னதான்க்கா நினைச்சுக்குவேன். என்னையா? ஆமாக்கா. என்ன எதுக்கு நினைச்சுக்குவ? எங்க மிஸ் குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்தான்னு சொன்னாங்க. ஆமா ஆமா, இது தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா அக்கா, நீ மட்டும் இன்னும் குரங்கு ரூபத்திலே இருக்கியேக்கா. இந்த குரங்கு மூஞ்சிய வச்சுக்கிட்டு நீயே இம்பிட்டு சந்தோஷமா இருக்கும்போது நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும்னு நினைச்சு மனச தேத்திக்குவேன்க்கா. எவ்வளவு தைரியம் உனக்கு, என்ன பார்த்து குரங்குங்கறியா? போடி குள்ள கத்திரிக்கா. நானா குள்ள கத்திரிக்கா? சனிய முடிச்சவளே. சனி என்ன சொல்லாதடி. அப்படித்தான் சொல்லுவேன், போடி சனியனே. அம்மா சனி என்ன சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல. அம்மா வரட்டும், உன்னை சொல்லி கொடுக்கறேன். குரங்கு குரங்கு சோஃபாவை விட்டு இறங்கு. பரவாயில்லையே, நீ நல்ல குரங்கா இருப்ப போல. சொன்ன உடனே இறங்கிட்ட. பக்கத்துல வந்து மறைச்சா பயந்துருவனா? போடி. இவள என்ன இவ அழவே இல்ல? லைட்டா அடிச்சாலே அப்படி காட்டு கத்து கத்துவா. கடங்கடமா கண்ணுல தண்ணி ஊத்தும். இப்ப நான் இவ்ளோ பலமா அடிச்சும் அழுகவே இல்ல. என்ன பாக்குறா? ஒண்ணுமே சொல்லாம குனிஞ்சிட்டா. ஒருவேளை அடிச்ச அடியில இவளுக்கு மூளை குழம்பிருச்சோ? ஐயோ, அம்மா வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்? வாய் பேச்சாவே விட்டுருக்கலாம். வயிறு வேற கலக்குது, போயிட்டு வந்துடலாம். தலை வலிக்குது. ஏஞ்சல், என்னாச்சு? எதுக்குடி இப்ப அழுகுற? என்னடி ஆச்சு? ஏன்டி இவ அழுகுறா? கொஞ்ச நேரம் தான் உங்களை வீட்ல தனியா விட்டுட்டு போனேன். அதுக்குள்ள இவ்வளவு அழ வச்சிட்டியா? ஒழுங்கா பாத்துக்க மாட்டேன். உன்னை நம்பி தானே விட்டுட்டு போனேன். அறிவு கெட்டவளே. ஏஞ்சல், ஏஞ்சல் தங்கம், என்னடா ஆச்சு? அம்மா, அக்கா என்ன தலையில அடிச்சிட்டா, வலிக்குதுமா. அறிவில்ல, சின்ன பிள்ளைய போய் தலையில அடிச்சிருக்க, கூறு கெட்டவளே. அம்மா, இவ நடிக்கிறாமா? என்னடி நடிக்கிறா? அடிச்சுப்புட்டு பேச்ச பாரு. அம்மா, நான் அடிச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. அப்ப எல்லாம் அழுகாம நீ வரத பார்த்ததுக்கு அப்புறம் அழுகுறா. இது நடிப்பு இல்லையா? அப்ப அடிச்சா என்ன? அடிச்சது அடிச்சது தானே. வலிச்சுச்சுன்னா அப்ப எல்லாம் நீ அழுதுருக்கணும். அப்ப அழுதிருந்தா அம்மாவுக்கு எப்படி தெரியும்? அதனாலதான் அம்மா வந்ததுக்கு அப்புறம் அழுகுறேன். பாத்தீங்களாமா, இவளே சொல்றா பாருங்க. நீங்க வர்றத பாத்துட்டு தான் இவ அழுதுருக்கா. என்ன ஏஞ்சல் இது? பெத்ததுல ஒண்ணு சரியில்லைன்னா பரவாயில்ல, நான் பெத்தது ரெண்டு மேல சரியில்லை. முடியலடி உங்களை வச்சுக்கிட்டு. என்னமா பண்ணி தொலைங்க. அம்மா, அதெல்லாம் விடுமா. நீ பிரியாணி வாங்க தானே போன? எங்கம்மா பிரியாணி? அண்டா எங்க? ஆடி போடி, அதை ஏன் கேக்குற? அடுத்த தெரு வரைக்கும் போயிட்டாண்டி. எப்படியோ கஷ்டப்பட்டு அடுத்த தெருவுக்கு ஓடி போய் அவனை புடிச்சிட்டேன். சரிம்மா, அதெல்லாம் விடு, பிரியாணி எங்க?
பின்னாடியே யாராவது தூக்கிட்டு வராங்களா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் தூக்கிட்டு வரல. என்னம்மா ஆச்சு? அதை ஏண்டி கேக்குற? பிரியாணி வித்தவன் ஹிந்திக்காரண்டி. அவங்க ஊர்ல அண்டானா முட்டையா? முட்டையா? ஆமாடி, முட்டை பிரியாணி முட்டை பிரியாணின்னு கத்துறதுக்கு பதிலா அவங்க பாஷையில அண்டா பிரியாணி அண்டா பிரியாணின்னு கத்திருக்கான். இது தெரியாம நான் தான் கூமுட்டையாட்ட அவட்ட எடுத்து அண்டாவை தூக்கிட்டு ஓடிட்டேன். அண்டா பிரியாணி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு ஒரு வேகத்துல ஓடிட்டேன். அண்டாவை திருப்பி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. கீழே பாடிக்கிட்டு அண்டா வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வாடி. அண்டா பிரியாணி சாப்பிடலான்னு ஆசையா இருந்தேன். நீ என்னடானா அண்டாவை எடுத்துட்டு வர சொல்ற? நான் மட்டும் என்ன, அண்டா பிரியாணி கிடைச்சா வீட்டுக்கு ஒரு சின்ன குண்டால எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை பொட்டலம் போட்டு ஒரு பொட்டலம் எண்பது ரூபான்னு விக்கலான்னு நினைச்சேன். இப்படி என் உழைப்பெல்லாம் வீணா போச்சே. இனிமேட்டு யாராவது ஏதாவது வித்துட்டு போனா மேல இருந்தே விவரம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா இறங்கி போகணும்டி. என்ன ஓட்டம், முடியல.